தஞ்சை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் கார் டாட்டா ஏஸ் நேருக்கு நேர் மோதி ஒரு குழந்தை உட்பட 4 பேர் பலி, 3 பேர் படுகாயமடைந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
சென்னை பெருங்களத்துறையைச் சேர்ந்த குமார் என்பவர் தனது குடும்பத்துடன் ஆன்மிக சுற்றுலாவிற்காக காரில் கும்பகோணத்தில் சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு கும்பகோணம் தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு வந்து கொண்டிருந்த போது உதாரணமங்கலத்தில் இருந்து நாற்று ஏற்றிக்கொண்டு டாடா ஏஸ் வயலில் இருந்து மேலே ஏறும்போது கார் மீது மோதியதில் இரண்டு வாகனங்களும் தூக்கி வீசப்பட்டன. இதில் சம்பவ இடத்திலேயே விஜயா என்ற பெண் உயிரிழந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் 3 வயது சிறுமி நிலவேணி, சூர்யா, துர்கா, குமார் ஆகியோர் உயிரிழந்தனர். அதே காரில் பயணம் செய்த மோனிசா, ஸ்டாலின் ஆகிய இருவரும் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். டாடா ஏஸ் ஓட்டி வந்த உதாரமங்கலத்தைச் சேர்ந்த விக்னேஷ் காயமடைந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து தஞ்சை தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
உள்ள போகாதண்ணே.